அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது துணைவியார் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த திக்ரைப் பற்றிய ஹதீஸாவது: உம்முல் முஃமினீன் ஜுவைரியா பின் அல் ஹாரித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: நான் அதிகாலை தொழுகையில் மும்முரமாக இருந்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் என் வீட்டிலிருந்து வெளியே வந்தார்கள். அதிகாலையில் அவர் திரும்பி வந்து நான் அங்கே அமர்ந்திருப்பதைக் கண்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உன்னை விட்டு சென்ற அதே நிலையில் நீ இன்னும் இருக்கிறாயா என்று கேட்டார். நான் ஆம் என்று பதிலளித்தேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உன்னை விட்டு சென்ற பிறகு நான்கு வார்த்தைகளை மூன்று முறை ஓதினேன். காலையிலிருந்து நீ ஓதிய அனைத்திற்கும் இதை எடை போட்டால் இவை கனமானவையாக இருக்கும். அவையாவன: சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி என்று கூறினார்கள். இந்த திக்ரினுடைய பொருளாவது: அல்லாஹ்வுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவிற்கும், அவன் பொருந்திக் கொண்ட அளவுக்கும், அவனது அரியணையின் எடை அளவிற்கும், அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவிற்கும் அல்லாஹ்வைப் போற்றிப் புகழ்ந்து அவனைத் தூயவன் என துதிக்கிறேன். இதனை அறிவிப்பவர் உம்முல் முஃமினீன் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா. நூல் முஸ்லிம் ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி இரண்டு, புகாரி ஆறாயிரத்தி நானூற்றி ஐந்து.